அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். கனடா நாட்டின் துணை பிரதமர் ராஜினாமா, ஜஸ்டின் ட்ரூடோ அரசுக்கு பெரும் பின்னடைவு. கனடா நாட்டின் துணை பிரதமர் கிறிஸ்டியா பிரிலேன் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளமை கனேடிய அரசுக்கு பெரும் பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தேர்வாகியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் சமீபத்தில் வெளியிட்ட அறிவிப்பில் கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்குள் இறக்குமதியாகும் அனைத்து பொருட்களுக்கும் 25% வரி விதிக்க திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். கனடாவிலிருந்து சுமார் 75% ஏற்றுமதி வர்த்தகம் அமெரிக்காவுடன் மட்டுமே நடைபெறும் நிலையில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு கனடாவின் பொருளாதாரத்தில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் கனடா நாட்டின் துணை பிரதமர் மந்திரி கிறிஸ்டினா பிரிலேன் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். நிதி மந்திரி பதவியையும் அவர் ராஜினாமா செய்துள்ளார். இது தொடர்பாக பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு அவர் எழுதிய கடிதத்தில் கனடா தற்போது ஒரு மிகப்பெரிய சவாலை சந்தித்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் எதிர்காலம் தொடர்பான திட்டங்களில் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கும் தனக்கும் இடையே பல்வேறு கருத்து முரண்பாடுகள் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜஸ்டின் ட்ரூடோ தன்னை வேறு இலாகாவுக்கு மாற்ற வேண்டும் என்று விரும்பியதாக குறிப்பிட்டுள்ள அவர், ஜஸ்டின் ட்ரூடோவின் மந்திரி சபையில் இருந்து விலகுவதே நேர்மையான மற்றும் சாத்தியமான ஒரே வழி என்றும் அதனால் தான் இந்த முடிவை எடுத்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அதோடு அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தலில் போட்டியிடுவேன் என்றும் கிறிஸ்டியா பிரேலான் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக கனடா அரசின் வீட்டு வசதித்துறை மந்திரி சியோன் பிரேசர் நேற்று ராஜினாமா செய்திருந்த சூழ்நிலையில் அடுத்த பிரதமரின் ராஜினாமா கனடா அரசியலில் ஏற்பட்டுள்ள ஸ்திரமற்ற தன்மையை தெளிவாக காட்டுகின்றது. கடந்த செப்டம்பர் மாதம் முதல் கனடாவில் உள்ள கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைவர் பியாரி பைலவரே இதுவரை 3 முறை ஆட்சியை கவிழ்க்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். இதனிடையே லிபரல் கட்சியின் தலைவர் ஜஸ்டின் ட்ரூடோவுக்கான ஆதரவு கணிசமாக குறைந்து வருவதாக கருத்து கணிப்புகள் கூறிவரும் நிலையில் தற்போது துணை பிரதமர் ராஜினாமா செய்திருப்பது ட்ரூடோ அரசுக்கு மேலும் பின்னடைவாக பார்க்கப்படுகின்றது. அஜித் தோவல் சீனாவுக்கு பயணம், இருதரப்பு சிறப்பு பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தையில் இன்றைய தினம் பங்கேற்பு. கிழக்கு லடாக்கில் இந்தியா மற்றும் சீனாவின் படைகள் வாபஸ் பெறப்பட்ட நிலையில் அஜித் தோவலின் சீன பயணம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இந்திய மற்றும் சீன நாடுகளின் சிறப்பு பிரதிநிதிகளுக்கான பேச்சுவார்த்தை இன்றைய தினம் நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்பதற்காக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் புதுடெல்லியில் இருந்து புறப்பட்டு சீன தலைநகர் பீஜிங் நகரை சென்றடைந்துள்ளார். அவருக்கு உற்சாக வரவேற்பு நேற்றைய தினம் அளிக்கப்பட்டது. கிழக்கு லடாக்கில் இரு நாடுகளின் படைகளுக்கிடையே ஏற்பட்ட மோதலால் எல்லைப் பகுதியில் கூடுதலாக இராணுவ வீரர்கள் குவிக்கப்பட்டுள்ளார்கள். இதனால் 4 ஆண்டுகளாக இருதரப்பு உறவுகளுக்கான பேச்சுவார்த்தை நடைபெறாமல் இருந்தது. அதன் பின்னர் இருதரப்பிலும் இராணுவ அதிகாரிகள் அளவிலான உயர்மட்ட குழுவினர் கலந்து கொண்டு பல சுற்று பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு இரண்டு தரப்பு படைகளும் பின்வாங்கப்பட்டன.
இந்த சூழலில் அஜித் தோவலின் இந்த சீன பயணம் மிகப்பெரிய அளவில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. இந்த பயணத்தில் இருதரப்பு உறவுகளை மீண்டும் கட்டமைப்பதற்காக பல்வேறு விவகாரங்கள் பற்றி ஆலோசனை மேற்கொள்ளும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த முக்கியத்துவம் வாய்ந்த பேச்சுவார்த்தையை முன்னிட்டு சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் லின் ஜியான் செய்தியாளர்களிடம் கூறும்போது, கடந்த 24ஆம் தேதி ரஷ்யாவின் கஜன் நகரில் நடந்த பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பிரதமர் மோடி மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் என நம்முடைய இரு நாட்டு தலைவர்கள் இடையே ஏற்படுத்தப்பட்ட பொதுவான புரிதல்கள் அடிப்படையில் உள்ளார்ந்த ஈடுபாட்டுக்கு மதிப்பளிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் சட்டவிரோத அடக்குமுறையை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என சீனா ஆவேசமாக தெரிவிப்பு. சீனாவின் உள்துறை விவகாரங்களில் அமெரிக்கா தலையிடுவதையும் சட்டவிரோதமாக அடக்குமுறையை கையாள்வதையும் சீன அரசு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதென அந்நாட்டின் வெளியுறவு மந்திரி வாங்ஜி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறுகையில், சீனா தனது இறையாண்மை, பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி சார்ந்த நலன்களை உறுதியுடன் பாதுகாக்கின்றது. மேலும் சீனா மீது சட்டவிரோதமான முறையில் அமெரிக்கா அடக்குமுறையை கையாள்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது. குறிப்பாக தைவான் உள்ளிட்ட சீனாவின் உள்துறை சார்ந்த பிரச்சினைகளில் அமெரிக்கா தலையிடுவதை சீனா கடுமையாக எதிர்ப்பதாகவும், சீனாவின் உள்நாட்டு விவகாரங்களில் அமெரிக்காவின் தலையீட்டை தாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்றும் தெரிவித்துள்ளார். 30 வருடங்களுக்கு பின் மீண்டும் உலகில் நகரத் தொடங்கிய மிகப்பெரிய பனிப்பாறை உலகம் முழுவதும் பரபரப்பு. உலகின் மிகப்பெரிய பனிப்பாறை என்று அறியப்படும் A23A சுமார் 30 ஆண்டுகளுக்கு மேலாக எந்த நகர்வும் இல்லாமல் ஒரே இடத்தில் இருந்த நிலையில் தற்போது அது நகரத் தொடங்கியிருப்பதாக புவியியல் ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். லண்டனில் உள்ள கிரேட்டர் லண்டன் நகரை விட இரு மடங்கு பெரிய அளவில் சுமார் 1 ட்ரில்லியன் டன் எடையுள்ள இந்த பனிப்பாறை 1986ஆம் ஆண்டு அண்டார்டிகாவின் பில்சனர் பனிக்கட்டியிலிருந்து உடைந்தது. அன்றிலிருந்து வெட்டல் கடலில் தெற்கு ஓர்க்கனி தீவுகளுக்கு அருகில் கடலின் அடிப்பகுதி சேற்றில் சிக்கிக் கொண்டது. இந்நிலையில் கடந்த 2020இல் இந்த பனிப்பாறை வடக்கு நோக்கி மெதுவாக நகரத் தொடங்கியுள்ளது என்று விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளார்கள். தெற்கு பெருங்கடலுக்குள் அண்டார்டிக் சர்க்கம்போலர் என்ற நீரோட்டத்தை பின்தொடர்ந்து இந்த பனிப்பாறை நகரும் என்று கூறப்படுகின்றது. இந்த நீரோட்டம் பனிப்பாறையை ஜார்ஜியாவின் தெற்கு பகுதியொட்டியுள்ள துணை அண்டார்டிக் தீவை நோக்கி இட்டுச் செல்லும் என்றும் அங்கு வெப்பமான நீருடன் சந்திக்கும் A23A பனிப்பாறை இறுதியில் சிறிய பனிப்பாறைகளாக உடைந்து பின்னர் உருகும் என்றும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளார்கள். நம்பிக்கை ஓட்டெடுப்பில் ஜெர்மனி அதிபர் தோல்வி, முன்கூட்டிய தேர்தல் நடத்துவதற்கு முடிவாகியுள்ளது. நம்பிக்கை ஓட்டெடுப்பில் ஜெர்மனியின் அதிபர் ஒலாப் ஸ்கால்ஸ் தோல்வியடைந்துள்ளார். பிப்ரவரியில் முன்கூட்டிய தேர்தல் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக ஜெர்மன் செய்தித்தாள்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். ஜெர்மன் நாட்டு அதிபராக ஒலாப் ஸ்கோல்ஸ் கடந்த 2021 முதல் இருந்து வருகின்றார். 2021இல் நடந்த தேர்தலில் அவரது வெற்றி கூட்டணி கட்சி ஆட்சியை கொண்டு வந்தது. அவர் கொண்டு வந்த பொருளாதார சட்டங்களுக்கு கூட்டணி கட்சிகள் மிக கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து ஆதரவை வாபஸ் பெற்றுள்ளார்கள். இதனால் ஆளுங்கட்சி அரசின் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது.
இந்நிலையில் அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை ஓட்டெடுப்பு நடந்தது. நம்பிக்கை ஓட்டெடுப்பில் ஜெர்மனி அதிபர் ஒலாப் ஸ்கால்ஸ் தோல்வியடைந்துள்ளார். 733 இடங்களை கொண்ட கீழ் சபையில் அதிபர் ஒலாப் ஸ்கால்ஸ் 207 உறுப்பினர்களின் ஆதரவை மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். அதே நேரத்தில் 394 உறுப்பினர்கள் அவருக்கு எதிராக வாக்களித்தார்கள். 116 பேர் வாக்களிப்பை புறக்கணித்தனர். இதனால் அவர் வெற்றி பெற தேவையான 367 பெரும்பான்மையை விட மிக குறைவான இடங்களையே பெற்றுக்கொண்டார். இதனால் நம்பிக்கை ஓட்டெடுப்பில் ஜெர்மனி அதிபர் தோல்வியை தழுவி இருக்கும் சூழலில் பிப்ரவரியில் முன்கூட்டிய தேர்தல் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக ஜெர்மனியின் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. 21 ஆண்டுகளில் மிக கடுமையான நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கையை அடுத்து பெரும் பதட்டம். பசிபிக் பெருங்கடலில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட நிலையில் வானுவட்டுவில் ஒருவர் பலியானதாக தகவல் வெளியாகியுள்ளது. எல்னினோ நிகழ்வால் இந்தியாவில் அதிக குளிர் இருக்கும் என்றும் கூறப்படுகின்றது. மழைக்காலம் முடிவடைந்தாலும் அடுத்த 3 மாதங்கள் வரை மிக கடுமையான குளிர் இருக்கும் என்று கூறப்படும் நிலையில் உலகம் முழுவதும் பல காலநிலை மாற்றங்கள் நிகழ்ந்து வருகின்றது. தற்போது பசிபிக் பெருங்கடலில் உள்ள வான்னு என்ற தீவின் விழா துறைமுகத்தில் இருந்து 31 கிலோமீட்டர் தள்ளி கடல் பகுதியில் மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. 7.3 என ரிக்டர் அளவில் இது பதிவானது. இதனால் அங்கு கட்டிடங்கள் குலுங்கியதால் மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறினார்கள். இதன் தாக்கம் நியூசிலாந்து வரை உணரப்பட்டதால் தீவுகள் மற்றும் நியூசிலாந்துக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதுடன் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகின்றது. மேலும் அபாயமுள்ள இடங்களிலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் விழா துறைமுகத்திலிருந்து 72 கிலோமீட்டர் தொலைவில் 4.7 ரிக்டர் அளவிலும் 2 நிலநடுக்கங்கள் பதிவானதால் மேலும் மக்கள் மத்தியில் பதற்றம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் சில்லறை விற்பனையாளர்கள் நிறைந்த தெருவில் கட்டிடம் இடிந்து நொறுங்கியதில் வாகனங்கள் நசுக்கப்பட்ட காட்சிகளும் வெளியாகி அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. கட்டிட இடிபாடுகளில் ஒருவர் சிக்கியுள்ளதாக ஒலிபரப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறைந்தபட்சம் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் காயமடைந்தவர்கள் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். சிரியாவிலிருந்து அல் ஆசாத்தின் வெளியேற்றத்துக்கு பின்னர் ஈரானிய உச்சத்தலைவர் அயதுல்லா அல் கமேனி இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளார். எதிர்ப்பச்சில் ஒரு பெரிய கோரிக்கையை அவர் முன்வைத்துள்ளார். எதிர்ப்பச்சு சரிந்துவிட்டதாகவும் இந்த நேரத்தை பயன்படுத்தி சிரியா மற்றும் ஈரான் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை நடத்துவதற்கு இஸ்ரேல் அமெரிக்கா முன்னகர்ந்து வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் அவ்வாறான ஒரு நிலை ஏற்பட்டால் ஈரான் இதற்கு மிக கடுமையான முறையில் பதிலளிக்கும் என்றும் அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளின் கூற்றுக்களை அவர் நிராகரித்துள்ளார். எதிர்ப்பச்சும் எதிர்ப்பு சக்திகளும் தோற்கடிக்கப்படவில்லை என்று கமேனி வலியுறுத்தியதுடன் அமெரிக்காவும் அதன் கூட்டாளிகளும் மிகப்பெரிய அளவில் இந்த பிராந்தியத்தை அச்சத்துக்கும் போர் பதற்றத்துக்கும் உள்ளாக்கியிருப்பதாகவும் ஈரான் மீது அமெரிக்காவோ இஸ்ரேலோ தாக்குதல் நடத்த முனைந்தால் ஈரான் தன்னுடைய அனைத்து பலத்தையும் திரட்டி மிக கடுமையான முறையில் பதிலடி கொடுக்கும் என குறிப்பிட்டுள்ளார்.
கமாஸின் இராணுவ பிரிவான அல்கசாம் பிரிகேட் காசாவின் வடக்கே ஜபாலியாவில் உள்ள 11 இஸ்ரேலிய வீரர்களுடன் இருந்த கட்டடத்தை கன்னிவெடி மூலம் தகர்த்திருப்பதாக அறிவித்துள்ளார்கள். இஸ்ரேல் இராணுவத்தினர் இருந்த வீட்டின் மீது தூரத்தில் இருந்து வெடிக்க வைக்கும் ரிமோட் வெடிகுண்டு மூலம் வெடிக்க வைக்கப்பட்டதில் கட்டடத்தில் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு சேதம் ஏற்பட்டதாகவும், அதேபோல வடக்கு காசா பகுதியில் ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்ட இஸ்ரேல் இராணுவத்தினருடைய வாகனங்கள் கன்னிவெடி தாக்குதலில் சிக்கி பாரிய அளவில் சேதமடைந்திருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்துள்ளார்கள். கடந்த 48 மணி நேரத்தில் கமாஸ் நடத்திய தாக்குதலில் 8 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதாக அல்கசாம் படைப்பிரிவு தெரிவித்துள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.